தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் எல்லோரையும் ஆண்டு காத்து வழிநடத்தி வருகிற தெய்வமே, பொதுக்காலத்தினுடைய பதினைந்தாவது செவ்வாய்க்கிழமையில் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை இந்த வேளையிலே கேட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்வின் எல்லாமாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நீர் எங்கள் அனைவருக்கும் பொழிந்து காத்து கடந்த நாட்களிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். தெய்வமே, எங்கள் வாழ்விலே நீர் எல்லாமாக இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய அன்பு மகன் மகளாக வாழ உம்மை பணித்திருக்கிறீர். உம்மை நாங்கள் எவ்வளவுக்கு அன்பு செய்கிறோமோ அதே அளவுக்கு அருகில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய நீர் கேட்டிருக்கிறீர் தெய்வமே. ஆண்டவரே, இந்த உலகிலே அமைதியின்றி, உள்ளார்ந்த அமைதியின்றி, நாட்டில், சமூகத்தில், குடும்பங்கள் அமைதியின்றி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் உம் அன்பு பாதம் கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, வாழ்வில் பல்வேறு சுமைகள், வேதனைகள், கஷ்டங்களால் நொந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற நமது உறவுகள் ஒவ்வொருவரையும் கொண்டு வருகிறோம் தெய்வமே. ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழிநடத்தும்படியாக உம்மை மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளிலே உம்மோடு கூடவே இருந்து நம்மை வழிநடத்தியருளும். நாங்கள் பாவங்களுக்குள் வீழ்ந்து விடாமல் இருக்க எமக்கு வரம் தாரும். ஆண்டவரே, அந்த பாவ நாட்டங்களிலிருந்து நாங்கள் நம்மை அந்நியப்படுத்தி உம்முடைய அன்பின் நாட்டங்களுக்குள்ளே நம்மை நாங்கள் இட்டுச் செல்ல, வழிநடத்தி செல்ல, உம்முடைய அன்பின் மனிதர்களாக, மகன் மகளாக வாழ நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வம், இன்றைய நாளிலே புனித அசிசி நகர் பிரான்சிஸின் அமைதிக்கான செபத்திலே நாங்கள் இணைகிறோம். உம்முடைய அமைதி எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தையும், குடும்பத்தையும், சமூகத்தையும், நாட்டையும், இந்த முழு உலகத்தையும் வழிநடத்த மன்றாடுகிறோம். ஆண்டவரே, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் நம்பிக்கையையும், அவநம்பிக்கை உள்ள மனதில் எதிர்நோக்கையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் புரியும். ஓ இறைவனின் குருவே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருடைய அன்பை அடைய விரும்புவதை விட பிறருக்கு அன்பை அளிக்கவும் எனக்கு அருள்வீராக. கொடுக்கும் போது மிகுதியாக பெறுகின்றோம், மன்னிக்கும் பொழுது மன்னிப்பை அடைகின்றோம், இறக்கும் பொழுது நிலையான வாழ்வுக்கு பிறக்கின்றோம். எனவே சுயநலமற்ற வாழ்வில் அமைதியை அடைகின்றோம். ஆமேன்.